அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது எப்போது தாக்குதலை நடத்தும் என்பதுதான் இன்றைய நாளில் மிக முக்கியமாக அனைவருக்கும் எழுந்திருக்கும் கேள்வியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டதன் பின்னர் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேல் முழுவதும் உறைந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானிய தாக்குதலை தடுப்பதற்கு மிகப்பெரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டு வரும் இந்த சூழ்நிலையிலே ஈரானின் தாக்குதல் தொடர்ச்சியாக தாமதித்து செல்கின்றது. ஈரான் எப்போது தாக்குதலை நடத்தும் என்ற அச்சத்திலேயே இஸ்ரேலியர்கள் இன்னமும் பதுங்கியிருக்கும் சூழ்நிலையில் சிரியாவில் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் சிரியாவிலும் ஈரானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சிரியாவில் அமெரிக்கா பல்வேறுபட்ட பகுதிகளை ஆக்கிரமித்து அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு படைகள் அங்கே இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஏற்கனவே அறிந்திருந்தோம். மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் தாக்கப்படும் போது முதலில் அதிகம் தாக்கப்படுவது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகளும் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகளுமே எப்போதும் அதிகளவான தாக்குதலுக்கு உள்ளாகும் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் தற்பொழுது எங்கோ இருந்து அமெரிக்க இராணுவத்தினர் மீது சில ராக்கெட்டுகளையும் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் ஏவிவிட்டு ஒரு சிலர் காயப்படுத்தல் அல்லது உயிரிழப்புகளை ஏற்படுத்திவிட்டு அமைதியாக இருப்பதைப் போல சிறிய தாக்குதல் இம்முறை நடைபெறவில்லை. அமெரிக்கா ஆக்கிரமித்திருக்கக்கூடிய சிரியாவினுடைய அல் ஓமர் எண்ணெய் வயல்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதி மீது சிரியாவினுடைய பழங்குடியின படையினர் படையெடுத்து வந்து எண்ணெய் வயல்களை முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு படையெடுப்பு அங்கு நடைபெற்றிருக்கிறது. சிரியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின படையினரின் உடைய படையெடுப்பை கண்டு 5 அமெரிக்க மேற்குலக கூட்டணி படைகள் அந்த இடத்தை விட்டு தெரித்து ஓடியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 81 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சிரியாவின் பழங்குடியின படை அமெரிக்க படைகளை விரட்டி அடித்து சில மணி நேரங்களிலேயே கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி நிச்சயமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இவர்கள் லெபனானிலும் ஈரானிலும் ஏமனிலும் ஈராக்கிலும் தங்களுடைய கவனத்தை முழுமையாக குவித்திருக்கும் சூழ்நிலையில் சிரியாவில் இந்த புதிய போர் முனை திறந்திருக்கின்றது. இதன் பின்னர் சிரிய அரசு அல்லது ஈரானிய அரசாங்கம் இருக்கின்றதா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் சிரியாவில் இதுவரை அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களுடைய எண்ணெயை திருடி, அதாவது சுரண்டி தங்களுடைய நாட்டுக்கும் ஏனைய நாட்டுகளுக்கும் விற்பனை செய்து வந்த அமெரிக்காவுக்கு இது பேரிடியாக அமைந்திருக்கின்றது. ஏனெனில் சிரியாவில் அமெரிக்க படைகள் நிலை கொண்டிருப்பதே சிரியாவில் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய அல்லோமர் எண்ணெய் வயல்கள் இருக்கக்கூடிய பகுதியைத்தான் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இவர்கள் முழுமையாக அந்த எண்ணெயை திருடி சுரண்டி மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய வளத்தை தங்களுடைய பிரதேசங்களுக்கு எடுத்துச் செல்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்க ஆதரவு SDF படைகள் மீதும் அமெரிக்க படைகள் மீதும் அமெரிக்க கூட்டுப்படைகள் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. 81 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் முழுமையாக வந்திருக்கின்றது என்ற செய்தி நிச்சயமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அமெரிக்க படையினர் ஓடோட விரட்டி அடிக்கப்பட்ட பின்னர் அமெரிக்கா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய பகுதிகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தினர் எல்லாம் கூட்டு சேர்த்து கொண்டு ஈராக்கில், சிரியாவில், ஏனைய சிரியாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சர்வதேச படைகளை எல்லாம் இணைத்துக் கொண்டு அமெரிக்க போர் விமானங்கள் சிரியாவை நோக்கி சென்று கொண்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அங்கு சிரியாவை நோக்கி செல்லக்கூடிய படைகள் பழங்குடியின படைகள் மீது எவ்வாறான தாக்குதலை, நேரடியான தரைவழி தாக்குதலை மோதப்போகின்றார்களா அல்லது வான்வழியாக விமான தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றார்களா என்ற விடயம் இந்த காணொலியை பதிவேற்றும் வரை தெரியவில்லை. இருந்த போதிலும் 82 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அல்லோமர் எண்ணெய் வயல்கள், முக்கியமான எண்ணெய் கிடங்குகள் அமைந்திருந்த பகுதிகளை எல்லாம் அமெரிக்க படையினரிடமிருந்து சிரியாவினுடைய பழங்குடியினர் கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்பொழுது முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரானிய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் விமான நிலையம், பெங்குரியன் விமான நிலையம் அனைத்தும் இன்றும் கூட வெறிச்சோடிய நிலையில் காணப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக இஸ்ரேலுக்கு வருகை தரக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கின்றன. பல சர்வதேச நிறுவனங்கள், 95% நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கான விமான சேவையை நிறுத்தி இருக்கின்றார்கள். ஈரான் தாக்குதலை நடத்தாமலே ஒரு வாரம் இஸ்ரேலை முடக்கி வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்திதான் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தைகள் தொடர்ச்சியாக சரிவை சந்தித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் ஈரான் தன்னுடைய வான் பாதுகாப்பை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்திக் கொண்டிருப்பதாக அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு CIA இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். இத்தகைய அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள், ராடர்களை கொண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு வான் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஈரான் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற செய்திகளையும் அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திவிட்டால் நிச்சயமாக ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானிய இலக்குகள் மீது ஒரு மிக பெரும் விமான தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்ற ஒரு கருதுகோள் காரணமாக ஈரான் மிகப்பெரிய அளவில் வான் பாதுகாப்பு சாதனங்களை ஆங்காங்கே நிறுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. விசேடமாக ரஷ்யாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட அதிநவீனமான வான் பாதுகாப்பு சாதனங்கள், ரேடார்கள் ஈரானில் ஆங்காங்கே பொருத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் ஈரான் பதிலடி தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொள்ளலாம் என்ற தகவலை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆக்கிரமிப்புக்கும் அநியாயத்துக்கும் முகம் கொடுக்கும் பொழுது ஈரான் ஒருபோதும் அமைதியாக இருக்காது என ஈரானினுடைய ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி பெஷ்கியான் இன்றைய தினம் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்ட பின்னர் ஈரான் இஸ்ரேலை பதிலடி கொடுக்கும் என நீங்கள் கூறியிருந்தீர்கள், ஆனால் இன்னமும் எதற்காக பதிலடி கொடுக்கப்படவில்லை என ஜனாதிபதியிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் நிச்சயமாக ஆக்கிரமிப்புக்கு முகம் கொடுக்கும் பொழுதும் எங்களுடைய இறையாண்மைக்கு எதிரான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் பொழுதும் நிச்சயமான பதிலடி இருக்கும் எனவும் அதற்கான தேதியை முன்னரே குறிப்பிட வேண்டிய தேவை இல்லை எனவும் ஈரான் குறிப்பிட்டிருப்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, ஈரானுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனிடம் இன்று பெசஷ்கியான் அவர்கள் தொலைபேசி வழியான உரையாடலில் இந்த பிராந்திய போரை தவிர்ப்பதற்கும் லெபனானுடனான யுத்தத்தை தவிர்ப்பதற்கும் ஈரான் முன்வர வேண்டும் என அவர் எழுப்பிய கேள்விகளுக்கு நிச்சயமாக ஈரானிய எல்லைக்குள் அத்துமீறி இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்திய பின்னர் ஈரான் பொறுமை காக்க முடியாது எனவும் இதற்கான பதிலடியை நாங்கள் நிச்சயமாக கொடுப்போம், ஆனால் ஒரு பிராந்தியம் முழுமையான போருக்குள் செல்வதை ஈரான் விரும்பவில்லை எனவும் இமானுவேல் மேக்ரோனிடம் அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஜாக்கியா சின்வார் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் கமாஸ் மீண்டும் தாக்குதல்களை, கமாசினுடைய தலைவராக இஸ்மாயில் கனி கொல்லப்பட்ட பின்னர் ஜாக்கியா சின்வாரை கமாசினுடைய முழுமையான தலைவராக கமாசினுடைய முக்கியமான செயற்குழு தேர்வு செய்திருக்கின்றார்கள். இந்த தேர்வு முடிவடைந்த பின்னர் மீண்டும் காசாவுக்குள் அல்கசாம் படைப்பினர்களின் தாக்குதல்கள் விரிவடைந்திருக்கின்றது. இன்றைய நாளில் ராஃபா பிரதேசத்தில் இஸ்ரேல் படையினரை குறிவைத்து பதுங்கி இருந்து அல்கசாம் படைப்பிரிவு நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கவச வாகனங்கள், டேங்கிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலின் காட்சிகளையும் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சேதத்தை தாங்கள் ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல அல்கசாம் படைப்பிரிவு வைத்த கன்னி வடியில் தெக்கி கான் யூனிஸில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இராணுவ ட்ரக் ஒன்று வெடித்து சிதறியதில் இஸ்ரேல் இராணுவத்தினர் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியும் இன்றைய தினம் கமாசினுடைய தரப்பிலிருந்து வெளியாக இருக்கின்றது. இவைதான் தற்போது வரை வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. ஈரான் இஸ்ரேல், லெபனான் இஸ்ரேல், கவுதிகள் இஸ்ரேல் என்று தாக்குதல் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் தற்பொழுது சிரியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின படைகளுக்கும் அமெரிக்க படைகளுக்கும் இடையில் புதிய போர்க்களம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போர்க்களத்தில் என்ன விடயங்கள் நடைபெறப் போகின்றது என்பது, சிரியாவும் தற்பொழுது இந்த களத்திற்குள் வந்திருக்கின்றார்களா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கும் சூழலில் அடுத்து என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.